இப்போ என்னங்க அந்த சாப்பாடை பிடிங்க துண்ணா இப்படி கத்துறீங்க?
ஏன் அது வேற பண்ணுவீங்களா நீங்க?
சரிங்க விடுங்க. கை கழுவுனீங்களா? என்ன
வேணாம் வேணாம், நாங்க எல்லாமே கழுவிட்டு தான் வந்திருக்கோம். எல்லாமே கழுவிட்டு தான் வந்திருக்கோம்.
தண்ணி பல்லு விளக்குனீங்களா?
ஏன் நீங்க வந்து விலக்கி விடுறீங்களா?
இல்லைங்க, ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோம் நம்ம.
சரி.
இப்போ லெக் பீஸ்லாம் இல்லை இருக்கான்னு தெரியுமா இல்லையா? அதுக்கு
ஏங்க என்னங்க பண்றீங்க நீங்க? அறிவில்ல கொஞ்சம் கூட. ஏந்து போங்க இங்க இருந்து.
ஏங்க கையை கழுவிட்டு தாங்க வச்சேன்.
சீ சீ. நீங்க ஏந்து போறீங்களா? என்ன சொல்றீங்க இங்க இருந்து? இல்ல வேற யாராவது கூப்பிட்டா இங்க இருந்து?
ஏங்க வேற யாரையும் கூப்பிட நானே சாப்பிட்டுறேங்க. அதுக்காங்க எல்லாரையும் கூப்பிட்றேன்.
ஏந்து போடா இங்க இருந்து.
உப்புலாம் கரெக்டாக தாங்க இருக்கு.
முதல்ல நீ சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறியா? வந்து ஏன் ஏன் சாப்பாடு எடுத்துட்டு என்கிட்டயே ரொம்ப ஓவரா பேசுறியா?
இப்போ என்னங்க எதுக்கு தானங்க ரொம்ப கத்துறீங்க? என்ன கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, போங்க
ஏ அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
போய் சாப்பிட்டு போங்க. இங்கே தான் எங்கேயோ காட்டுது.
ஹலோ, இங்க பாருங்க, கண்ணு தெரியலையாங்க?
ஹலோ, இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா?
அங்க இருந்து வரீங்க, இங்கே மடியில உட்காந்துருங்க.
இல்லைங்க, ஏதோ குழி இல்லை குழிக்குள்ளே உட்காந்துருந்தீங்களா? அதனால டக்குன்னு தெரிலங்க.
ஏங்க இவ்வளோ லேட்டு?
டிராஃபிக் ஆயிடுச்சுங்க, அதனால.
ஃபோன் போட்டேன்லங்க எவ்வளோ நேரமா?
இல்லைங்க, பைக் ஓட்டிட்டு வந்தேன், டிராஃபிக் ஆயிடுச்சுங்க, அதான் எடுக்க முடியலங்க ஃபோனை.
அது ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் நீங்கள் ஃபோன் வச்சுட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாமே.
அந்த ஃபைவ் மினிட்ஸ் வேஸ்ட்டாக போயிடுங்களாங்க. இங்கே இந்த அதெல்லாம் வர முடியாதுங்க இவ்வளோ சீ சாரிங்க, வரோம்.
நான் டைம் பாருங்க, நான் எப்போ கால் பண்ணேன் ஃபோ
சாரிங்க சாரிங்க. பெட்ரோல் கன்வென்ஸ் ஒரு இருபது ரூபா கொடுங்க.
நாங்கள் நீங்கள் அதான் சேலரி வாங்குறீங்க, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு டிப்ஸ் தரணும்? ஆ
டிராஃபிக் இதெல்லாம் கம்பெனிக்காரங்க கொடுக்க மாட்டாங்க.
இல்லைங்க, தர முடியாது.
டிராஃபிக் அங்கே அதிகமாகிடுச்சுங்க.
அதுக்கு நாங்கள் தரணுமா? ஃபுட்டு ஆர்டர் பண்ணோமா, அதுக்கு பே பண்ணிட்டோம்ல, டிப்ஸ் தரணுமா?
நீங்கள் அவங்களுக்கு பண்ணிட்டீங்க. ஏதோ ஏதோ
எதுக்குங்க நான் தரணும்? வந்ததே லேட்டு, இதில் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களா?
சரி சரிங்க சரிங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏங்க இருபது ரூபா கொடுங்க, இருபது ரூபா கொடுங்க.
ஆ
ஒரு பத்து ரூபா பணம் இருந்தா கொடுங்களேன். ஐயோ.
நான் எதுக்குங்க தரணும்? என்னங்க பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்?
சரி சரிங்க சரிங்க, சாப்பிடுங்க.
என்ன
பிரியாணியாங்க?
எதுக்குங்க இப்போ இங்கே வந்து உட்காந்தீங்க?
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க. பிரியாணியான்னு பார்க்க வந்தேங்க. என்ன சாப்பாடு?
உங்களுக்கு எதுக்கு நான் என்ன ஆர்டர் பண்ணுறனோ? இல்லைங்க,
இல்லைங்க, அடுத்த ஆர்டர் வர வரையும் வெயிட் பண்ணுறாங்க, இருங்க.
அதுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போய் உட்காரலாமே, என் பக்கத்தில் தான் வந்து உட்காருவீங்களா நீங்கள்?
இப்போ என்னங்க அந்த சாப்பாடை பிடிங்க அங்கே துண்ணா இப்படி கத்துறீங்க?
ஏன் அது வேற பண்ணுவீங்களா நீங்கள்?
சரிங்க விடுங்க. நான் எதுவும் ப பண்ணலைங்க, நீங்கள் சாப்பிடுங்க. கை கழுவுனீங்களா?
உங்களுக்கு எதுக்கு?
ஆ இல்லை, தண்ணி வேணும் தரேங்க. அதுக்காக கை கழுவாமல் சாப்பிட்றீங்க.
தேவையில்லைங்க,
இல்லை தரேங்க தரேன். சொன்னேன்.
வேணாம் வேணாம், நாங்கள் எல்லாமே கழுவிட்டு தான் வந்திருக்கோம். எல்லாமே கழுவிட்டு தான் வந்திருக்கோம்.
இல்லைங்க, நீங்கள் பார்த்தா நீங்கள் கழுவவே இல்லை கையை. தண்ணி பல்லு விளக்குனீங்களா?
ஏன் நீங்கள் வந்து விலக்கி விடுறீங்களா? ஏன் நீங்கள் வந்து விலக்கி விடுறீங்களா?
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம்?
இல்லைங்க.
டெலிவரி பண்ணீங்களா போயிட்டே இருக்கணும்.
ஏங்க ஒரு நல்ல விஷயம் தானேங்க சொல்கிறேன். சரி கை கழுவுங்க.
தேவையில்லைங்க எனக்கு, வேணாங்க எனக்கு,
கையை கழுவாம திம்பிங்க.
பரவாயில்ல. நான் எப்படி வேணாலும் சாப்பிடுவேன், என் இஷ்டம்.
சரி நான் கழுவி.
நீங்க எதுக்கு? நீங்களா சாப்பிட போறீங்க வந்து?
ஏங்க நான் கையை கழுவுனா உங்களுக்கு என்னங்க?
நீங்க சாப்பிட போறீங்களா வந்து?
ஒரு வேளை நடக்கலாம் இல்லைங்க, அதுக்காக முன்கூட்டியே கழுவி வச்சுக்கிறேன்.
என்ன நட என்ன பேசுறீங்க நீங்க? ஏதோ நீங்க வந்து சா
ரெண்டு பேரும் போட வேணாங்க, சீக்கிரம் சாப்பிடுவாங்க. இப்போ கை கழுவுங்க.
உங்களுக்காக ஆர்டர் பண்ண இந்த ஃபுட்டை? ஆ, ஏதோ உங்களுக்காக ஆர்டர் பண்ண மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டுங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு.
என்னங்க அப்படி தப்பா பேசிட்டேன்?
நீ தப்பா தான் பேச.
ஏங்க என்னங்க பண்றீங்க நீங்க?
ஏங்க
காமன் சென்ஸ்ல கொஞ்சம் கூட சாப்பிட்டுட்டு இருக்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க.
நீங்க சாப்பிட்றீங்க, நான் பாக்குறேன். உங்களுக்கு இல்லைன்னு
அறிவு இல்லை கொஞ்சம் கூட.
இல்லைங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஏந்து போங்க இங்க இருந்து.
ஹலோ, இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நான் பாட்டு செவன் தானே உட்காந்துக்கிறேன். எனக்கு எனக்கு அடுத்த ஆர்டர் வந்துச்சுன்னா எழுந்து போயிடுவாங்கண்ணா.
இங்க எவ்வளவு இடம் இருக்கு வந்து அது நீ அங்க உட்காரலாம், இங்க உட்காரலாம், இங்க தான் உட்காரணுமா நீங்க?
இல்லைங்க, ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோம் நம்ம.
சரி.
இப்போ லெக் பீஸ்லாம் இல்லை இருக்கான்னு தெரியுமா இல்லையா? அதுக்கு
ஏங்க என்னங்க பண்றீங்க நீங்க? அறிவு இல்ல கொஞ்சம் கூட. ஏந்து போங்க இங்க இருந்து.
ஏங்க கையை கழுவிட்டு தாங்க வச்சேன்.
சீ சீ. வந்துட்டாங்க. அது டெலிவரி இது டெலிவரி. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன வேணும் உங்களுக்கு?
நீ தான் வேணும், கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இல்லைங்க லெக் பீஸ் லெக் பீஸ் இருக்கானுங்க.
பிரியாணி வேணுமா? சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன். அதுக்கு தானே இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. அறிவில்லை கொஞ்சம் கூட உங்களுக்கு?
இல்ல.
பசிக்குதுங்க, அதான் கேட்டேன். சரி விடுங்க, அவங்க இல்லைங்க சில பேர் இல்லைங்க சில பேர் லெக் பீஸ்லாம் வைக்க மாட்டாங்க.
என்ன
நீங்கள் லெக் பீஸ்க்கு ஆர்டர் பண்ணீங்களா? லெக் பீஸ் கொடுத்தீங்களா? இல்லை
அது வருதோ வரலையோ அது ஏன் பிரச்சனை? உங்களுக்கு என்ன அதுல பிரச்சனை?
இல்லைங்க, பொதுமக்களோட கஷ்டத்தை என்ன என்னோட கஷ்டமாக நினைப்பேங்க நான்.
அது நீங்க அடுத்தவங்க கிட்ட பாத்துக்கோங்க, என்கிட்டலாம் அது பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்காதுங்க.
விடுங்க விடுங்க விடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன முங்கு முங்குறாயா?
Excuse me.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நீங்க ஏந்து போறீங்களா என்ன சொல்றீங்க இங்க இருந்து? இல்ல வேற யாராவது கூப்பிட்டா இங்க இருந்து?
ஏங்க வேற யாரும் கூப்பிட நானே சாப்பிட்டுறேங்க. அதுக்காங்க எல்லாரையும் கூப்பிட்றேன்ட்டு.
சீ, சாப்பாடு தருவா அவ்வளவு நேரமா இங்க உட்காந்துட்டு இருந்தீங்க. அது சாப்பிடுறத
ஹலோ, நீங்கள் சாப்பாடு கொடுப்பீங்கன்னா உட்காந்தேன்னு நினச்சிங்களா நீங்கள்?
அப்புறம் எதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க இங்க?
எனக்கு வேற டெலிவரிக்காக நான் உட்காந்துருக்கேன்.
அது எவ்வளவு இடம் இருக்கு, அங்க போய் உட்காருங்க. இங்க படுக்கிறதோ உட்கார்றதோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த பிரியாணி தாங்க நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஐயோ, மூஞ்ச பாரு. சி, போய் எழுந்து இங்க இருந்து.
கொஞ்சம் கொடுங்க, நான் போயிடுறேன்.
ஐயோ,
கொஞ்சோண்டு கொடுங்க,
ஏங்க இந்த பக்கத்துல உட்கார்ற வேலை எல்லாம் இங்க வேணாம்.
கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொடுங்க ப்ளீஸுங்க.
ஏங்க இந்த கை
ஏங்க ப்ளீஸுங்க, ஏங்க கொஞ்சம் ப்ளீஸ்.
என்ன இது?
ஆ
சீ, ஏந்து போங்க இங்க. இந்த அறிவில்ல கொஞ்சம் கூட.
இல்லைங்க, லெக் பீஸ்லாம் இருக்கா என்னன்னு பார்த்து
அந்த நாய்க்கு வேணாலும் போட, உங்களுக்கு போட மாட்டாங்க.
இதே இருக்குங்க.
சீ, என்னங்க இது?
அதான் நானும் மனுஷன்தாங்க, நல்லா தாங்க இருக்கு,
சீ,
சூப்பராக சாப்பிடுங்க.
நீங்களே சாப்பிடுங்க அத.
ஏங்க உங்களால் பாதி கறி கிலோ வந்துருச்சுங்க.
எந்த போடா இங்க இருந்து.
இதோ சாப்பிடுங்க.
சீ,
ஆ சாப்பிடுங்க.
நீயோ மூஞ்சியும் அறிவில்ல கொஞ்சம் கூட. வந்தியா ஃபுட் டெலிவரி பண்ணியா போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு சும்மா பாத்துக்கிட்டு.
இப்போ இது யாருங்க சாப்பிட்றது?
உங்களுக்கு எதுக்கு கை போட்டீங்களா? நீங்க தான் சாப்பிடணும் இப்போ.
எனக்கு வேணாங்க, நீங்கள் வேற கை வச்சுட்டீங்க. இல்லை கை கழுவுனீங்களா நீங்கள் ஃபஸ்ட்டு?
எது?
உங்களுக்கு எதுக்குங்க நான் கை கழுவுறேனோ கழுவுலையோ உங்களுக்கு தேவைதான்.
கை கழுவாம சாப்பாட்டில் கை வச்சுட்டீங்க. இப்போ நான் நான் எப்படிங்க சாப்பிட்றது? அதை
நீங்க தானே வந்து சாப்பிட்டீங்க, நானா சாப்பிட்டேன்? உங்களை யார் சாப்பிட்டு சொன்னா வந்தீங்க உட்காந்து?
உப்புலாம் கரெக்டாக தாங்க இருக்கு.
முதல்ல நீ சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றியா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வேற என்ன சர்க்கரை அங்கே போட்டு சாப்பிட்றேன், நான் உப்பு தாங்க போட்டு சாப்பிட்றேன்.
சீ, நீயே சாப்பிட்டு சாவாத.
என்னங்க சாப்பிட சொல்லுங்க?
ரொம்ப பண்ண நினைச்சுக்கோ, செருப்பை கைட்டி அடிப்ப. மூஞ்ச பாரு, தூ தூ. நீயும் மூஞ்சியோ இதெல்லாம் ஸ்விக்கில உனக்கு ஒரு வேலை.
நைஸா கொடுக்க மாட்டாப்பா. அந்த டாகு கூட கொடுப்பானா, உங்களுக்கு கொடுக்க மாட்டாப்பா.
சீ, நான் காசு போட்டு வாங்கினது நீ இப்படி சாப்பிடுற, அறிவில்ல. வாயெல்லாம் உடச்சிருவேன் துப்புன்னா. அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன வேணும்ட்டு பண்றியா?
ஏங்க சோறு வேணும்னா வாங்கி துண்டு போங்க, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஏன் சாப்பாடை வச்சுக்கிட்டு என்கிட்டே ரொம்ப இதுவா பேசுறியா? அடிப்பேன் நாய்.
நாயே உன்னை செருப்பு கழட்டி அடிக்குமா அந்த நாயை? சி நாய் இல்லை, அந்த அக்கா உன்னை செருப்பு கழட்டி அடிக்குமா?
நீ தான்டா எவ்வளோ பெரிய நாய். வந்து ஏன் ஏன் சாப்பாடு எடுத்துட்டு என்கிட்டே ரொம்ப ஓவரா பேசுறியா?
ஏங்க
கரெக்டா ஒரு நாய் வந்தோடனே மூணு நாய் வந்துச்சு பாரு.
எப்படி சாப்பிட்றான் பாரு. வயிற்றுக்கு ஒட்டுமாடா அந்த சோறு உனக்கு?
நான் என்ன கம்மு போட்டு ஒட்ட வச்சுக்கோங்க, வேலையை பாருங்க நீங்கள்.
ஏங்க நான் இந்த பிரியாணி நான் சாப்பிடல, நீங்க தான் சாப்பிட்றீங்க. எனக்கு இந்த காசு இப்போ எனக்கு திருப்பி வரணும்.
நீவே கம்பெனிக்காரன்.
நீங்க தானே வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, எனக்கு அந்த காசு இப்போ எனக்கு ரிட்டர்ன் வரணுங்க, அவ்வளோதாங்க.
இப்போ என்னங்க இதுக்கு தானங்க ரொம்ப கத்துறீங்க? என்ன கொஞ்சம் சாப்பிட்டு போங்க, போங்க
ஏ அவ்வளோதான் உனக்கு மரியாதை. எனக்கு அந்த காசு திருப்பி வரணும், அவ்வளோதான்.
போய் சாப்பிட்டு போங்க.
என் காசு இப்போ ரிட்டர்ன் வருமா வராதா?
கம்பெனிக்காரன் கேளுங்க போங்க.
நீங்க தானேங்க ஃபுட் எடுத்துட்டு வந்தீங்க, உங்க ஓனர் எடுத்துட்டு வந்தாரு. ஆ
நான் எடுத்து வந்து கொடுக்குறேன் வேலை.
கொடுத்தது வேலையெல்லாம் போயிட்டே இருக்கணும். அப்புறம் எதுக்கு இங்க உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு என் காசு ரிட்டர்ன் வரணுங்க.
அதான் வச்சிடல, சாப்பிட வேண்டியது தானே நீங்கள்.
என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நீங்க வச்சு சாப்பிட்றதுக்கு நான் உங்க வேலைக்காரியா? சீ,
என்ன உங்கள் சாப்பாடு நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு சோறு வேணாம், ஒன்றும் வேணாம்.
எல்லாமே சாப்பிட்டேன்னு சோறு வேணாம் ஒண்ணு வேணான்ற மூஞ்ச பாரு.
ம் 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 போங்க ராஜா போ.
ஆமா அந்த நாய் சாப்பிட்டால நீயா போய் சாப்பிடு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பொங்கங்க கப்பு பொங்க. ஆ ம்
இப்ப எதுக்கு இங்க அதை சாப்பிட்டீங்கல்ல, கிளம்புங்க இங்க இருந்து.
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. உங்க கூட படிச்ச பொண்ணு ராதான்னு ஒரு பொண்ணு இருக்காங்களே, உங்கள் ராதா தானே இங்கே வர சொன்னாங்க.
ஆமா ஆமா, அவ வரேன்னு சொன்னா அவ இன்னும் வரல, ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னா.
ஆ ம் அதான் வச்சு உங்களை வச்சு ஒரு ஃபன் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அந்த கேமரா வச்சு
ஏங்க ஃபன் பண்றதுக்கு என்னை பார்த்தா எப்படிங்க தெரியுது உங்களுக்கு?
கோவப்படாதீங்க. இல்லைங்க உங்கள் ஃப்ரெண்டு பண்ண சொன்னால தாங்க பண்ணோம், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கேமரா வச்சு எடுத்துருக்காங்க தெரியுதா?
ஆமா ஹாய்.
ஒரு ஹாய் காமிச்சிருங்க.